நிறைய பேருக்கு தெரியுமான்னு தெரியல, இந்த பாட்டுக்கு இசை ilayaraja, பாடினது ilayaraja அண்ட் வரிகள் எழுதுனதும் ilayaraja அவர்கள்.
இதயம் ஒரு கோயில்.
தன்னுடைய காதலி இன்னொருத்தவங்களுக்கு வந்து கல்யாணம் ஆக போகிறாங்க. அப்போ மனம் உடைந்த அந்த காதலன் என்ன பாட்டு பாடுவான், வரிகளுக்குள்ள என்னென்ன விஷயங்களை கட்டமைச்சு சொல்லுவான் அப்படின்றத அவர் எஃபர்ட்லெஸ்ஸாக எழுதியிருப்பார்.
என் பாடலில் ஜீவன் எதுவோ அது நீயே.
ஒருவேளை நீங்கள் ராஜா சார் கான்சர்ட்லாம் போனீங்கன்னா பாடல்கள் ஒரு கோடி அந்த போர்ஷனை வந்து நீங்கள் என்ஜாய் பண்ணி கேட்பீங்க.
பாடல்கள் ஒரு கோடி அதுவும் புதிதில்லை.
இந்த பாட்டு வந்து இந்த படத்துக்கான சுச்சுவேஷன் மட்டும் இல்லை, ilayaraja சார் நம்ம கிட்ட ஏதோ கம்யூனிகேட் பண்ணுறாரு அப்படின்ற மாதிரியான விஷயங்களாக தான் இருக்கும்.
நீயும் நானும் ஒன்றுதான், எங்கே பிரிவது?
உங்களை வந்து ஒரு குழந்தை பருவத்துக்கு கொண்டு போகிற ஒரு பாட்டு அஞ்சலி அஞ்சலி அஞ்சலி, ரொம்ப சூப்பரான ஒரு பாட்டு. சில பாடல்களை தான் வந்து பாடல் ஒலிக்கும் போதே நம்ம கூட சேர்ந்து பாடணும்னு தோணும். அப்படிப்பட்ட பாடல்களில் உங்களை குழந்தையா மாற்றி நீங்களும் பாடுற ஒரு பாட்டு தான் இந்த அஞ்சலி அஞ்சலி பாட்டு. இந்த பாட்டை வந்து ராஜா சார் ஃபேமிலியில் இருக்கிற எல்லாருமே சேர்ந்து பாடியிருப்பாங்க. கார்த்திக் ராஜா, யுவன் சங்கர் ராஜா, வெங்கட் பிரபு, பிரேம்ஜி, பவதாரணி அண்ட் இன்னும் நிறைய பேர் வந்து சேர்ந்து பாடின ஒரு பாட்டுன்னு தான் சொல்லணும்.
அம்மம்மா பிள்ளைக்கனி அங்கம்தான் தங்கக்கனி.
mounaragam படத்தில் வர ஓஹோ மேகம் வந்ததே அப்படின்ற பாட்டு, ஹீரோ இன்ட்ரொடக்ஷன் பாட்டு கண்டிப்பாக இருக்கணுன்ற காலத்தில் அந்த விஷயத்தையே உடச்சி ஹீரோயினுக்கு இன்ட்ரொடக்ஷன் சாங் வச்சுருப்பாங்க.
ஓஹோ மேகம் வந்ததோ,
அதாவது காலேஜ் முடிச்சு அடுத்து கல்யாணம் பண்ண போகிறாங்க, அந்த எரால இருக்கிற நிறைய பேருக்கு இந்த பாட்டு பிடிக்கும்னுவாங்க. எஸ்பெஷல்லி ஒரு கமெண்ட்ல நான் படிச்சிருக்கேன், 18லேருந்து 35 வயசுக்குள்ளே இருக்கிற பெண்களுக்கு இந்த பாட்டின் மீது அதிக ஈர்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி.
நான் பெண்ணானது கல்யாணம் தேடவா, ஓ கண்ணாளன் வந்து பூமாலை போடவா.
ஆக்சுவலாக vaali சார் பல படங்களுக்கு கதையே கேட்காம பாட்டு எழுதுவார். ஆனால் இந்த பாட்டு எழுதும் போது மட்டும் முழு கதையை விவரமாக maniratnam சார்கிட்ட கேட்டு அதுக்கப்புறமா இந்த பாட்டை எழுதினாராம்.
கால்கள் எங்கேயும் ஓடலாம், காதல் இல்லாமல் வாழலாம்.
இதே ஃபீலிங்கில் அப்படியே போனோம்னா அக்னி நட்சத்திரம் படத்தில் வந்து ரோஜா பூ ஆடி வந்தது அப்படின்ற பாட்டு.
ரோஜா பூ ஆடி வந்தது.
இந்த பாட்டை நீங்கள் கேட்கும்போது உங்கள் மனசுக்குள்ள 1000 பூ அப்படியே பூக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா ஒரு பெண் ஒரு ஆண்மேல எவ்வளவு காதல் வச்சிருக்காங்க அப்படின்றத ரொம்ப அழகாக பாடியிருப்பாங்க.